வணக்கம் நண்பர்களே, இதோ மகாலட்சுமி மந்திரம். இதை நம்பிக்கையும் பக்தியுடனும் தினமும் கேளுங்கள். செல்வம், சாந்தி, ஆரோக்கியம் உங்கள் வீட்டில் நிலைக்கும். நூட் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் காமலே காமலாலயே பிரசீத பிரசீத. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹா. மகாலட்சுமி தேவியே, செல்வம், சாந்தி, ஆரோக்கியம் அனைத்தையும் அருள் புரிவாயாக. எங்கள் இல்லத்தில் என்றும் செழிப்பு நிலவட்டும். கடன்கள் நீங்கி மனநிம்மதி கிடைக்க அருள் தாராய். அன்பும் ஒற்றுமையும் நிறைந்த வாழ்க்கையை அருள்வாயாக. உன்னுடைய தெய்வீக ஆசி எங்கள் மனதில் என்றும் நிலைக்கட்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹா. இந்த வீடியோவில் பக்தியோடு கேட்கப்படும் மகாலட்சுமி மந்திரம் உங்களின் வாழ்க்கையில் செல்வம், சாந்தி மற்றும் வளத்தை தரும். தினமும் காலை நேரத்தில் இதை கேட்டு தெய்வீக ஆசியை பெறுங்கள். மகாலட்சுமி தேவியே, எங்கள் இல்லத்தில் என்றும் செழிப்பு நிலவச் செய். கடன்கள் நீங்கி மனநிம்மதி கிடைக்க அருள் தாராய்.